ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து யாரை வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தர்மகர்த்தா, ஊர் தர்மகர்த்தாவை வந்து பார்த்துட்றாங்க. யார் நீங்கள் இந்த வீட்டில் வந்து எதுக்காக வந்து வெளியே வரீங்க, இது வந்து எங்கள் வீடாச்சே, நீங்கள் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அது அப்படி கேட்கும்போது நாங்கள் வந்து இந்த ஊர்லேருந்து தாம்மா வந்திருக்கோம், நாங்கள் இந்த ஊருக்கு இந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து எங்களுக்கு எங்கள் சொந்த ஊர் தான், அதனால் வந்து இவங்கக்கிட்ட வந்து குலதெய்வம் கோயில் வந்து இருக்குது, அதுக்கு வந்து திருவிழா வந்து நடத்த போகிறோம், அந்த திருவிழாவுக்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வரணும்னு சொல்லிட்டு வந்து டொனேஷன் வந்து வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களும் வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா விஷயம், சரிங்க ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மல்லியும் அன்னபூர்ணியும் வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, இவ்வளோ விசாரிக்கிறீங்களே, நீங்கள் யார் இந்த வீட்டுக்கு, நீங்கள்லாம் வந்து எதுக்கு வந்து இதை வந்து விசாரிக்கிறீங்க, உங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம், நீங்கள் வந்து இந்த வீட்டில் வந்து என்ன வேலை செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னது வேலை செய்கிறாங்களா, இந்த வீட்டோட மருமகளே வந்து இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்ன உடனே, ஐயோ தப்பாக பேசிட்டோமா, மன்னிச்சிருங்க, முதல்ல என்ன நீங்கள் தான் வந்து மருமகன்னு வந்து எனக்கு வந்து தெரியாது, அவருக்கு வந்து முதல்ல ஒரு கல்யாணம் நடந்து அந்த பொண்ணு வந்து இல்லாமல் போனது வேணால் தெரியும், மறுபடியும் வந்து அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து தெரியாது, அதனால தான் வந்து இப்படி வந்து பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் எதுவும் அதை வந்து தப்பாக நினச்சிக்கல, நீங்கள்லாம் பெரியவங்க, நீங்கள் சொன்னால் எதுனாலும் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லி அங்கேயே வந்து மனசை வந்து இந்த ஊர் தர்மகர்த்தாவுடைய மனசை வந்து கவர்ந்துட்டாங்க. சரி ஓகே, நீங்கள் வந்து யார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நான் தான் இந்த வீட்டோட மருமக, விஜயோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்லி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. சரி அப்படியா விஷயம், சூப்பர்மா, எதுக்காக நீங்கள் மட்டும் அவங்கக்கிட்ட மட்டும்தான் டொனேஷன் வந்து வாங்குவீங்களா, எங்ககிட்டலாம் வந்து டொனேஷன் வந்து வாங்க மாட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்களும் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து எடுத்து டொனேஷனாக வந்து கொடுக்குறாங்க. சரி ஓகே, இப்போ வந்து ராஜேஸ்வரியும் வந்து ஒரு லட்ச ரூபா வந்து கொடுத்துருக்காங்க, நம்ம அன்னபூர்ணியும் வந்து டொனேஷனாக வந்து ஒரு லட்ச ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே வந்து இப்போ வந்து டொனேஷன் வந்து இந்த வீட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் உங்கள் நீங்கள் வந்து இந்த வீட்டோட மருமக அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க உள்ளே வந்து யாருமே வந்து சொல்லலையே, விஜய்க்கு வந்து கல்யாணம் ஆகிருக்கிற மாதிரியே வந்து காட்டிக்கலையேம்மா, ஏம்மா அப்படி எதனா பிரச்சனையா உங்களுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிருக்கிறதுனால வந்து எங்களை வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க, இல்லைன்னா வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்லியிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே அந்த மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா வீட்டில் போயிட்டுருக்கிற பிரச்சனைனால வந்து அவங்கள வந்து வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு மட்டும்தான் தெரியும், மல்லிக்கும் அன்னபூர்ணிக்கும். அதனால் வந்து இவங்க வந்து அவங்க யாரும் இல்லை, நாங்கள் நாலு பேர் தான் இருக்கோம் அப்படின்றத மட்டும்தான் வந்து சொல்லியிருப்பாங்க போல், அதனால தான் வந்து கேட்குறோம் அப்படின்ட்டு நம்ம ஊர் தர்மகர்த்தாவும் சொல்லி சொல்லிடுறாரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து அவங்கள வந்து அணைச்சிட்டு திரும்ப வந்து உள்ளே வந்து வராங்க. வரும்போது வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ரத்த கொலவெறியோடு வந்து வராங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி தான். என்னது எதுக்குடா அவ்வளோ கொலவெறியாக வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, சும்மா கோவம் வருமா வராதா? கண்டிப்பாக வந்து இந்த வீட்டோட மருமகளே வந்து நீங்கள் வந்து மறைச்சி வச்சு இந்த வந்து உண்மையை வந்து நீங்கள் வந்து நடத்தணும்னு நினைக்கிறீங்களா? அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தைரியம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து உள்ளே வந்து சத்தம் போட்டுட்ருக்காங்க. அதுக்கு வந்து யார் வந்து பதில் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி தான் வந்து பேசுவாங்க. வேறு யாருமே வந்து அவங்களால வந்து ஈடு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கு வந்து கேட்கும்போது என்ன இங்கே வந்து நடு வீட்டில் வந்து சத்தம் போட்டுட்ருக்கீங்க, வந்தோமா போனோமான்ற இருக்கிறத மட்டும்தான் பார்க்கணும், சும்மா தேவையில்லாமல் வந்து இங்கே வந்து ஏதாச்சும் ஒன்று வந்து கிளப்பி விட்டுக்கிட்டு அப்படி வந்து இருக்கிறதா இருந்தால் இந்த வீட்டுக்கு முதல்ல வந்து வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. அப்படி போடுங்க ராஜிமா, நீங்கள் கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்க. இவங்க வந்தாலே வந்து ஏதோ ஒரு குழப்பத்தை வந்து உண்டாக்கிடுறாங்க. அன்றைக்கி வந்து நம்ம வந்து ரிங் வந்து வாங்கி வச்சுருந்தோம், இப்போ வந்து அந்த கல்லை வந்து கிஃப்ட்டை வந்து மாற்றி அதை ஒரு கெட்ட பேர் வந்து பண்ணிவிட்டாங்க. இதில் வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜியும் வந்து உடனே ரஞ்சிதாவும் வந்து உடனே வந்து பந்தா காட்டுறாங்க. அந்த இடத்துல என்ன தான் பந்தா காட்டினாலே நம்ம அன்னபூர்ணி கிட்ட வந்து ஒரு பருப்பும் வந்து வேகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சரி ஓகே, அந்த பருப்பு வேகுதா வேகாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.